வணக்கம் நண்பர்களே. இன்று என்ன நாம் பார்க்கிருக்கோம்னா, குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு பகவானுக்கு சோதனை காலத்தில் காப்பாற்றிய தெய்வம் பற்றியும் அந்த இறைவனை நாமும், அதாவது தனுசு ராசி நண்பர்களும் வழிபடும் போது கிடைக்கக்கூடிய நற்பலன்களையும் இன்றைய பதிவில் மிக அற்புதமான பதிவாக தனுசு ராசிக்கு பார்க்கிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி தனுசு ராசி நண்பர்கள் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. குருவின் துறை இந்த பெயரை கேட்கும் போதும் சொல்லும் போதும் குரு பகவானையும் நமக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்த ஆசிரிய பெருமக்களையும் நம் கண்முன் ஞாபகப்படுத்துது இந்த குரு அப்படிங்கிற அந்த வார்த்தை. நமக்கு மட்டும்தான் சோதனை வருமானு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லைங்க. முன்னொரு காலத்தில் நம் ராசிநாதன் சொல்லக்கூடிய தேவர்களின் குருவாக பார்க்கக்கூடிய குரு பகவானுக்கும் ஒரு பெரிய சோதனை வந்திருக்கு. அதிலிருந்து எப்படி அவர் மீண்டார், அதை நாமும் செய்து இப்போ இருக்கும் அந்த சூழ்நிலையிலிருந்து மீள முடியுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி நம் முன்னால். அப்படின்னு பார்க்கும்போது அப்படி என்ன நடந்துச்சு குரு பகவானுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம குரு பகவானுக்கு அருள் கொடுத்த கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. குரு பகவானுக்கே அருள் கொடுத்த கோயில்னு கூட சொல்லலாம். மதுரை மாவட்டத்தில் மதுரையிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரத்தில் மதுரையோட பார்டர்னு சொல்லக்கூடிய குருவித்துறை அப்படிங்கிற ஊரில் வந்து இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயில் வந்து வைகை ஆற்றங்கரையில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லலாம். கிபி 1100 அந்த காலத்தில் வந்து சடாவர்மன் சொல்லக்கூடிய ஸ்ரீ வல்லப பாண்டியன் இந்த கோயிலை வந்து கட்டப்பட்டதாக வரலாறுகள் சொல்லுதுங்க. ஆரம்பத்தில் குருவிக்கல் அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த ஊர் குருவிக்கல் துறை அப்படின்னு ஒரு காலத்தில் சொல்லப்பட்டுச்சு. இப்போ வந்து குருவித்துறை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு அற்புதமான அதோட சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த வரலாறு ஆஸ் யூஸ்வல் அரக்கர்கள் மற்றும் தெய்வீகமான தேவர்கள் சண்டையில் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்படி நடந்த ஒரு சண்டையில் நிறைய தேவர்கள் அரக்கர்கள் இறந்து போகிறாங்க. ஆனால் அசுரகுரு சுக்கராச்சாரியார் அரக்கர்களுக்கு அவருக்கு மட்டுமே தெரிந்த மருத்துவ சஞ்சீவினி அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை உபதேசித்து அரக்கர்களை வந்து பிழைக்க வைத்து அந்த போரில் வந்து தேவர்கள் வந்து தோல்வியடையும் வகையில் நடந்து முடிஞ்சிருது. இந்த வித்தை அல்லது மந்திரம் நம் தேவர்களுக்கு தெரியல. தேவர்களுக்கு மட்டுமில்லை, நம்முடைய ராசிநாதன் தேவர்களுடைய குருநாதன் சொல்லக்கூடிய குரு பகவானுக்குமே தெரியல. தேவர்கள் ஒன்று கூடி நம்ம ராசிநாதன் சொல்லக்கூடிய தேவகுருவுமாகிய குரு பகவானிடம் வந்து இந்த விவரத்தை சொல்கிறாங்க. இந்த மந்திரம் தெரியல அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த அரகர்கள் பிழைச்சி பிழைச்சி வந்துட்டேக்கிறாங்க, நம்ம ஜெயிக்கவே முடியாது வருங்காலத்தில் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மந்திரம் நமக்கு தெரிஞ்சால் தான் ஃப்யூச்சரில் பெரிய பாதிப்பு வந்து தேவர்களுக்கு இருக்காது அப்படிங்கிற முறையை வந்து சொல்லும்போது குரு பகவான் வந்து அந்த மந்திரத்தை யாரை வச்சு அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு தெரியாமல் அதை கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறாரு. யாரையும் ரிஸ்க் எடுக்க வைக்க குரு பகவான் விரும்பலை. மற்றவங்க மேலே வந்து பெரிய அந்த அளவுக்கு ஃபெய்த் இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு தீர்வாக வந்து ஒரு ஆளை வந்து செலக்ட் பண்ணுறாரு. அப்படி வந்து அவர் செலக்ட் பண்ண ஆள் யாருன்னு பார்த்தா நம்முடைய தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய மகனாகிய கசன் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. தன்னோட மகனிடம் வந்து சுக்கராச்சாரியாரிடம் சென்று அவருக்கு தெரியாமலே வந்து சீடனாக மாறி அந்த கலையை வந்து எப்படியாவது கற்றுட்டுவான்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. ரொம்ப ரகசியமாக அனுப்பி வைக்கப்படுறார் கசன் சுக்கராச்சாரியார்கிட்ட. கசனும் தன்னுடைய அப்பாவினுடைய ஆணைக்கிணங்க பல பரீட்சை மற்றும் சோதனைக்கு பின் சுக்கராச்சாரியாருடைய சீடனாக ஏற்கப்பட்டு உயிர் காக்கும் மருத்துவ சஞ்சீவினி மந்திரத்தை வந்து கற்றுக்கிறாரு. இந்த நேரத்தில் வந்து ரெண்டு முக்கியமான சம்பவம் வந்து கசனுக்கு நடக்குது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, தேவயானி என்று பெயர் கொண்ட சுக்கராச்சாரியாருடைய மகள் குரு பகவான் மகன் கசன் மேல் அதீத அன்பை வந்து வைக்கிறாரு. கசன் வந்து வேறு வழி இல்லாமல் தானும் வந்து அன்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறாரு. வேறு வழி இல்லை, ஏன்னா வந்து அப்படி இருந்தால் தான் அந்த கலையை வந்து கற்றுக்க முடியும் அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட அந்த பெண்ணை வந்து ஏமாற்றும் நோக்கம்னே சொல்லலாம். அந்த மாதிரி பழக ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து முதல் ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, கசனுடைய செயல்பாடு வந்து மற்ற அசுரர்களுக்கு வந்து சந்தேகம் உருவாகுது. யார் இவர், இது ஏன் கற்றுக்கிறாருன்னு சொல்லி சந்தேகிக்கிறாங்க. ஒருவேளை தேவராக இருக்க முடியுமோன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இந்த மந்திரத்தை வந்து அசுரர்களை தவிர தேவர்கள் வந்து இதை கற்றுக்கும் போது அசுரகுலத்துக்கு வந்து பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு அசுரர்கள் வந்து உணர்ந்துக்கிறாங்க. யாருக்கும் தெரியாமல் குரு பகவானுடைய மகனாகிய கசனை கொன்று அசுரகுரு சுக்கராச்சாரியார் குடிக்கக்கூடிய தண்ணீர் போன்ற ஒரு ஜூஸில் கசனின் சாம்பலை வந்து சுக்கராச்சாரியாரை வந்து கலந்து குடிக்க வச்சிடுறாங்க. கசனுடைய ஆத்மா என்ன செய்யுதுன்னா சுக்கராச்சாரியாருடைய வயிற்றுல போய் அடைபட்டுருது. இந்த சாம்பல் கலந்தது தெரியாமல் சுக்கராச்சாரியார் வந்து அதை குடிச்சிடுறாரு. சுக்கராச்சாரியார் வயிற்றுல கசன் வந்து மாட்டிக்கிறாரு. தேவயானி வந்து கசனை வந்து தேடுறாங்க, எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. ஸோ வேறு வழி இல்லை, அப்பாட்ட போய் எல்லாம் நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. அப்பா அந்த மாதிரி அவர் மேலே அன்பு வச்சுருந்தேன், இப்போ திடீர்னு காணும்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியார் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியால் அது வந்து கசனை வந்து தேடும்போது தன் வயிற்றுக்குள் இருக்கிறத வந்து அவர் உணர்றாரு. இதை உணர்ந்து கசனை வந்து உயிர் பிழைக்க வைப்பதற்காக மருத சஞ்சீவினி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை வந்து பயன்படுத்தி கசனை வந்து வயிற்றிலிருந்து உயிர் பிழைக்க வைக்கிறாரு. உயிர் பெற்ற கசன் என்ன செய்கிறாருன்னா சுக்கராச்சாரியாருடைய வயிற்றை கிழிச்சிட்டு வெளியே வராரு. அப்படி வரும்போது என்ன ஆகிறாருன்னா சுக்கராச்சாரியார் இறந்து போறாரு. கசன் தான் கற்ற அந்த மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலமாக சுக்கராச்சாரியாரை வந்து உயிர் பிழைக்க வைக்கிறாரு. ஸோ அப்படி உயிர் பிழைச்ச சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து தேவயானி வந்து உன்னை வந்து ரொம்ப விரும்புகிறாப்பா, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆனால் கசன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த உங்கள் வயிற்றிலிருந்து நான் வந்து பிறந்ததுனால இப்போ நான் வந்து உங்களுக்கு மகன் மாதிரி தான், தேவயானிக்கு வந்து நான் சகோதரன் அப்படிங்கிறனால நான் வந்து திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி கசன் தன்னுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து சொல்கிறாரு. இப்படி ஒரு ரீசனை சொல்லி தான் வந்து தேவலோகம் செல்வதற்காக சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாரு கசன். இந்த உண்மை நிலவரங்களை எல்லாம் தெரிஞ்சுட்டு தேவயானி வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. கோவப்பட்டுட்டு கசனை வந்து தேவலோகம் அனுப்ப முடியாமல் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி மலைகளை வந்து உருவாக்கி கசனை வந்து சிறை வைக்கிறாங்க. கசனை வந்து சிறை வைக்கிறது மட்டும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணாமல் அடைச்சி வச்சிடுறாங்க.
இப்போ தாங்க நம்ம குரு பகவானுக்கு உண்மையாலுமே சோதனை ஆரம்பிக்குது. தன்னுடைய ஞான திருஷ்டியால் தன் மகன் கசனுக்கு ஏற்பட்ட பிரச்சனையை வந்து உணர்றாரு. எங்கே போய் ரொம்ப நாள் ஆச்சு, வர வேண்டிய டைம் ஆச்சு, இன்னும் வரல, என்ன பிரச்சனையும் இருக்கும்னு பார்க்கும்போது இந்த மாதிரி அவர் வந்து மலைகளுக்கு மத்தியில் வந்து அவர் சிறையில் இருக்கிறாரு. இப்படி ஒரு பிரச்சனை வந்ததை பற்றி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அகஸ்தியர்கிட்ட போய் என்ன செய்யலான்னு சொல்லி ஒரு ஆலோசனை கேட்கும்போது அகஸ்தியர் மகாவிஷ்ணு இதுக்கு ஒரு பெரிய வந்து ஹெல்ப் பண்ண முடியும், நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. ஸோ நீங்கள் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து அவர்கிட்ட நீங்கள் வரம் கேளுங்க, அவர் என்ன ஐடியா வந்து சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் வந்து குரு பகவானுக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு, நல்ல அறிவுரை கொடுக்குறாரு. அதன்படி குருவித்துறை குருவிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைகை ஆற்றங்கரையில் வந்து குரு பகவான் மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் இருக்கிறாரு. தவத்தை ஏற்று மகாவிஷ்ணு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் அன்று சித்திரை ரதம் ஏறி குரு பகவானுக்கு தரிசனம் தராரு. வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அவருக்கு எல்லாம் தெரியும், பட் இருந்தாலும் குரு பகவான்ட்டு கேட்குறாரு. குரு பகவான் வந்து நடந்த பிரச்சனையெல்லாம் ஒவ்வொன்றா சொல்கிறாரு. இதையெல்லாம் கேட்டு சரி இதுக்கு ஒரு வழி செய்யலான்னு சொல்லி அதை சால்வ் பண்ணுறதுக்காக சக்கரத்தாழ்வாரை அனுப்பி அங்கே வந்து தேவயானிகிட்ட சுக்கராச்சாரியார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கசனை வந்து கூட்டி வந்து குரு பகவானிடம் ஒப்படைக்கிறார் மகாவிஷ்ணு. குரு பகவானுடைய மனம் சந்தோஷப்பட்டு மகாவிஷ்ணு கிட்ட வேண்டுதல் வைக்கிறாரு. தன்னுடைய பக்தர்களுக்கும் இதுபோல் சோதனை வரும் காலத்தில் நீங்கள் வந்து எங்கள் பக்தர்களை காத்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து ஒரு சுபிட்சமாக நல்லபடியாக ஒரு மேன்மைப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு குரு பகவான் மகாவிஷ்ணு கிட்ட வேண்டுதல் வைக்கிறாரு. குரு பகவானுடைய தவம் மற்றும் வேண்டுதல், அவருடைய அன்பு நட்பு இதுக்கெல்லாம் கட்டுப்பட்ட மகாவிஷ்ணு குரு பகவானுக்கு வாக்கு கொடுக்குறாரு. நான் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய பக்தர்களுக்கு நான் இங்கிருந்தே வந்து அருள் பாலிக்கிறேன்னு சொல்கிறாரு. மகாவிஷ்ணு அதை ஏற்றுக்கொண்டு சித்திரை வல்லப பெருமாள் அப்படிங்கிற பெயரோடு இன்றைக்கும் வந்து மதுரையிலிருந்து அந்த வைகை ஆற்றம் கரையிலிருந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு கஷ்டம், தடைகள், பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது நாம் அங்கே சென்று வேண்டுதல் வைக்கும்போது, வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யப்படுவதாக இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த அற்புதமான தனுசு ராசிக்கான பெருமாளை, சித்திரை வல்லப பெருமாளை தனுசு ராசி நண்பர்கள் இந்த குருப்பெயர்ச்சிக்கு பின் இதை நாம் உணர்ந்து தனுசு ராசிக்கான பெருமாளை இந்த குரு பெயர்ச்சிக்கு பின் குரு பகவானுடைய ஆணையாக குரு பகவான் வந்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வேத வாக்காக இந்த பதிவை ஏற்று நாம் இந்த வழிபாட்டை செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், எதிர்ப்புகள் இது எல்லாமே குறைஞ்சி வாழ்க்கை வந்து ஒரு நல்ல சுபிட்சமான வாழ்க்கையாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த சித்திரை வல்லப பெருமாள் அப்படிங்கிறது குரு பகவானை மட்டும் காப்பாற்றவில்லை, இன்றைக்கும் வந்து பூமியில் வைகை ஆற்றங்கரையில் மதுரையிலிருந்து தனுசு ராசி நண்பர்கள் மட்டும் இல்லாமல் ஏராளமான பக்தர்களை வந்து காத்துட்டு இருக்கிறார் அப்படின்னு எந்த மாற்றமும் இல்லை. இந்த சித்திரை வல்ல பெருமாள் கோயில் சென்று நீங்களும் வழிபாடு செய்யும்போது இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், எதிர்ப்புகள் எல்லாம் மாறி வாழ்க்கை வந்து ஒரு வளமானதாக மாறும் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். வாய்ப்புள்ள தனுசு ராசி நண்பர்கள் நீங்கள் வழிபாடு செய்யலாம், அவருடைய அருளை பெறலாம். இந்த சித்திரை வல்லப பெருமாள் கோயில் எங்கே இருக்குன்னு முதல்ல சொன்னேன், மறுபடியும் சொல்கிறேன். நம்ம தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகரிலிருந்து 35 கிலோமீட்டர் தூரம் கொஞ்சம் அவுட்டரில் இப்போ வந்து குருவித்துறைன்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கோயில் வந்து இருக்குது. நீங்கள் கூகுள் மேப்பில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த இடம் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் வாய்ப்பு இருக்கும்போது அல்லது அந்த சைடு நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த குருவித்துறைன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போய் சித்திரை வல்லப பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாய்ப்புள்ள தனுசு ராசி நண்பர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. சித்திரை வல்லப பெருமாளுடைய பதிவு அப்படிங்கிறது தனுசு ராசி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலிருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக, நல்ல எண்ணத்திற்காக இந்த பதிவு வந்து பதிவிடப்படுது. இந்த பதிவு வந்து ஒரு பொது தகவலாக இருந்தாலுமே வாய்ப்புள்ள தனுசு ராசி நண்பர்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது என்னதான் வந்து உங்களுக்கு ஒரு வழிபாட்டுக்கான ஒரு பதிவாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம், தப்பு இல்லைங்க. ஸோ நண்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் இந்த பதிவுக்கான கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.